எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்துட்டு beauty parlour management course சொல்லித்தராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா மொத்தம் 30 நாள், 30 நாளுமே ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும் போயிட்டு வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இந்த கோர்ஸ் வந்து என்றைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா 31/7/2024 அன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஜூலை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து. இது வந்து அஃபிஷியல் இமேஜ் அங்கே இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அடுத்தது இந்த கோர்ஸுக்குண்டான கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். அடுத்தது எங்கே சொல்லித்தராங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. அங்கே இருக்கக்கூடியவங்க பயன்பெறலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருவண்ணாமலையில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், ராமலிங்கனார் மெயின் ரோடு, திருவண்ணாமலை, அங்கே தான் இருக்குது. நீங்கள் போயிட்டு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அடுத்தது என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணுன்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ், ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ், உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 6லேருந்து 7, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனோட டிசி, கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் எப்படி பண்ணலாங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்குண்டான லோன்ஸ் என்னென்ன இருக்குது, மானிய கடன்கள்னு சொல்லி அந்த லோனு வாங்குறதுக்குண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க. எப்படி எப்படிலாம் பண்ண முடியுமோ லோனெல்லாம் அதெல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பொறுத்து அது டிபெண்ட் ஆகும். Thank you all, thanks for வாட்சிங்.